Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மணி சீக்ரெட் தான் பார்க்க போகிறோம். மணி சீக்ரெட்னா 2026 நீங்கள் பெரிய அளவில் பணம் சேர்க்கிறதற்கான வந்து சீக்ரெட்டை சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பலரும் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடினமாக உழைச்சா தான் வந்து நமக்கு பணம் செல்வம் பெரிய அளவில் கிடைக்கும் அப்படின்னு பலரும் நினைக்கலாம். கடினமாக உழைக்கிறத விட வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பெரிய அளவில் காசு சேர்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து இப்போ கட்டுமானத்துறை அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. பட் அதே நேரத்தில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கிடைக்கிற கூலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 500 ரூபா, 600 ரூபா அல்லது ஒரு 800 ரூபா, 1000 ரூபா கிடைக்கலாம். பட் அதே நேரத்தில் அந்த ஸ்மார்ட்டான ஒரு வேலையை வந்து ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ எடிட்டிங் மூலம் பார்த்தீங்கன்னா வந்து வித்தின் ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து அந்த 1000 ரூபாய் அவர் சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் எப்படி வந்து ஹார்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத விட வந்து நீங்கள் எந்த அளவு வந்து ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறீங்க, எப்படி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் எப்பயுமே வந்து நம்ம ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண கற்றுக்கணும். ஏன்டா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து உலகத்தில் வந்து புதிய புதிய டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு. அந்த டெக்னாலஜி வந்து நாமளும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பை வந்து முன்னோக்கி போகணும். அப்படி இருக்கிறப்ப வந்து நம்மளோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்ம வாழ்க்கையில் செல்வமும் செழிக்கும் அப்படிங்கிறத தான் நான் இங்கே சொல்லிக்கிறேன். செகண்டாக வந்து பணம் சேர்க்கறதுல இன்னொரு சீக்ரெட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுனா நம்ம என்ன செலவு பண்ணுறோம் என்னங்கிறதுனா வந்து தெரிஞ்சுக்கிட்டு செலவு பண்ணணும். ஏன்டா நமக்கு வர்ற சேலரி ஒன்று, பட் அதே நேரத்தில் நமக்கு ஆகிற டெபிட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெபிட் இருக்கும், இஎம்ஐ இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நெட்டு கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும், மொபைலுக்கு ரீசார்ஜ் பே பண்ண வேண்டியிருக்கும், ஃபியூலுக்கு பே பண்ண வேண்டியிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்படி டெபிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பலவிதமான டெபிட்டுகள் இருக்கும். பட் கிரெடிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட் இருக்கலாம் அல்லது ரெண்டுங்கிறதுனா வந்து பெரிய விஷயம். ஸோ உங்களோட கிரெடிட்டை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கணும்னா உங்களோட செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன செலவாக இருந்தாலும் அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இதற்காக வந்து நம்ம இப்போ ஒரு பெரிய ஒரு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி முதலீடு பண்ணி அதுக்காக வந்து செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு கூகுள் ஷீட்லேயே வந்து ஒரு ஷீட் மெயின்டைன் பண்ணுங்கள், டேட்டை போட்டுக்கோங்க, என்னத்துக்காக நம்ம செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் அதை வந்து ரிவ்யூ பண்ணலாம். இதில் வந்து எந்த செலவு வந்து நம்ம தேவையில்லாமல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ அந்த செலவுகளை நோட் பண்ணி நம்ம அதை கட் பண்ணுறது மூலம் நம்ம அந்த வீண் செலவை வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். அந்த பணத்தை வந்து வேறு எதுக்காச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், அல்லது அதை வந்து நம்மளோட முதலீடுகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷனாக நீங்கள் பாருங்கள். அதுக்காக வந்து கஞ்சனா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தேவையில்லாத விஷயத்துல வந்து நம்ம செலவு பண்ணுறதை குறைக்கணும். அதை தான் நான் இங்கே சொல்கிறேன். ஸோ நீங்கள் செலவு பண்ணுற விஷயம் எதில் வந்து அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்கள் மேலே, அதாவது நீங்கள் வந்து உங்களை மேம்படுத்திக்கிறதுக்காக எதுக்காச்சும் புதிய ஒரு கோர்ஸை நீங்கள் கற்றுக்கணும், அல்லது நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு காலேஜில் சேரலாம். அது மாத்திரம் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு எஜுகேஷனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலேஜ்லேயோ அல்லது ஒரு நல்ல ஒரு ஸ்கூலில் சேர்க்கறதன் மூலம் உங்களுக்கு அவங்களோட ஃபியூச்சருக்கு வந்து நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் நீங்கள் அமைச்சு கொடுக்குறீங்க. அதனால வந்து அதற்கு நாம் செலவு பண்ணலாம். மற்றபடி ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நம்ம பண்ணுற செலவுகளை வந்து குறைச்சாலே வந்து நம்ம லைஃப்பில் வந்து பெரிய அளவில் நம்ம மிச்சம் பிடிக்க முடியும். அதற்கு மெயின் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்றாடம் நடக்கிற செலவுகளை நீங்கள் கண்காணித்து அதை நோட் பண்ணி வச்சிங்கன்றாலே வந்து பெரிய அளவில் அதை மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது மணி சீக்ரெட்டில் தேர்ட் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சாதாரண ஒரு மொபைல், ஒரு 10,000 ரூபாய் மொபைலை நம்ம வாங்கினா கூட அதுக்கு என்ன பண்ணுறோம், அதற்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். அதற்கு கீழே விழுந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பேக் கவர் போடுறோம். ஏன் இப்படி பண்ணுறோம்னு பார்த்தா, நம்ம இப்படிப்பட்ட ஒரு ஃபோனு நம்ம கை தவறி விழுந்துட்டா கூட அதுலேருந்து வந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஷீல்டையும் சரி ஒரு ஃபோன் கவரையும் நம்ம போடுறோம். அப்படிப்பட்ட நாம நம்மளோட லைஃப்பில் நமக்கு வர்ற இன்கம்மை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும்னா அதற்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் மாதிரி நம்மளோட லைஃப்லையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு term insurance. Term இன்சூரன்ஸுங்கிறதுக்கு வந்து நீங்கள் பெரிய அளவில் எதுவும் காசு செலவு பண்ணணுங்கிற தேவை கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ண நபராக இருந்தாலோ அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் செய்யும் நபராக இருந்தால் கூட நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் term insurance எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு சொற்பமான தொகை தான் நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். 1 கோடி ரூபாய் டேர்ம் பாலிசி எடுக்கிறதுக்கு நீங்கள் பெரிய அளவில் எந்த செலவும் பண்ண தேவை கிடையாது. அதனால வந்து டேர்ம் பாலிசி நீங்கள் எடுத்துக்கோங்க, இது ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு வர்ற அடுத்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த். ஹெல்த்தில் வந்து நமக்கு எப்பயாச்சும் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து எதிர்பாராத விதமாக காட் ஃபார்பிட் வந்து நமக்கு ஏதோ ஒரு மோசமான ஒரு வியாதி வந்துருச்சு, அல்லது நமக்கு ஏதாச்சும் ஒரு ஹார்ட் டிசீஸ் வந்துருச்சு. அந்த டயத்தில் வந்து இருக்கிற கையில் இருக்க சேமிப்பே நம்மள்ட்ட இருக்கிற சேமிப்பே கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கும் சரி உங்கள் ஃபேமிலிக்கும் வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து பெரிய அளவில் பெருகிட்டு இருக்கிறதுனால வந்து குறைந்தபட்சம் 25 to 30 lakhs வந்து உங்கள் ஃபேமிலிக்காக ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து ஒரு ஹெல்த் பாலிசி நீங்கள் எடுத்துக்கங்க. அதற்கான செலவு பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைந்த வயதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதற்கு ப்ரீமியம் தொகைங்கிறது குறைவாக இருக்கும். அந்த தொகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 to 20,000 தான் இருக்கும். ஸோ லாங் டேர்மில் உங்களோட வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே வந்து நான் சொன்ன அந்த ப்ரொடெக்ஷன் மாதிரி உங்களுக்கு இந்த term இன்சூரன்ஸும் சரி அல்லது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் சரி அதை உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலான ஆளுங்க வந்து செய்கிற மிகப்பெரிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்குறது. அதாவது எதுக்கெடுத்தாலும் வந்து லோனில் வந்து பொருட்கள் வாங்குறது, தேவையில்லாத விஷயங்களை வாங்கி வாங்கி குவிச்சு குவிச்சு பார்த்தீங்கன்னா வர்ற பணம் வர்றதே ஒரு சேலரி தான் நம்ம வாங்குவோம். பட் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெபிட் போகும். அது கிரெடிட் கார்டு டெபிட்டாக இருக்கலாம், இஎம்ஐ போகலாம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களுக்காக நம்ம கடன் வாங்கலாம். அதாவது நீங்கள் ஒரு சொத்து வாங்குறதா இருந்தால் அதுக்கு நீங்கள் கடன் வாங்கலாம். தேவையில்லாமல் ஒரு டிப்ரிஷியேட் ஆகிற ஒரு அசட்டுக்கு போய் நம்ம பணத்தை செலவு பண்ணுறது தப்புன்னு நான் இங்கே ஃபீல் பண்ணுறேன். ஈவன் வந்து சப்போஸ் நீங்கள் உங்களுக்கே வந்து ஒரு ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு 50% நீங்கள் அதற்கான பணத்தை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க அந்த 50% வந்து நீங்கள் ஒரு இஎம்ஐ மாதிரி நீங்கள் செலுத்துனீங்கன்னா கூட அது நம்ம பரவாயில்ல அப்படின்றலாம். ஸோ எந்த அளவு வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுறதை குறைச்சிக்கிறோமோ அப்போ வந்து நம்மளோட வெல்த் பெருகும். ஸோ அதை வந்து நீங்கள் நல்ல கடன் கெட்ட கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கடன்கிறது வந்து சொத்து வாங்குறது அப்படிங்கிறதுல நான் சொல்லுவேன். ஸோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் சொத்து வாங்குறதுக்காக நல்ல கடன் வாங்குனீங்கன்னா கரெக்டு.
அது இல்லாமல் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நீடு இல்லாமல் ஒரு வாண்ட்டுக்காக போய் நம்ம செலவு பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது மணி சீக்கிரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் நம்ம பாயிண்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மெயினாக சொல்கிறது வந்து ஒரு ஷோ ஆஃப், அதாவது ஒரு பெரியதாக வந்து தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது. ஒன்றுமே இல்லாத ஒரு நபர் கூட அவருக்கு பல கடன் இருக்கலாம், பல விதத்தில் வந்து அவர் வாங்கின மொபைலும் இஎம்ஐயில் இருக்கலாம், அவர் வச்சிருக்க காரும் இஎம்ஐயில் இருக்கலாம், இருக்கிற வீடும் இஎம்ஐயில் இருக்கலாம், வீட்டில் இருக்க பொருட்களும் இஎம்ஐயில் வாங்கியிருக்கலாம். அப்படி இருக்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா கடனே வந்து பெரிய அளவில் கடன் வாங்கியிருப்பார். பட் மற்றவங்களுக்காக வந்து ஷோ பண்ணுறதுக்காக என்கிட்டையும் வந்து நான் வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிச்சுக்கிறதுக்காக எல்லாமே வந்து பந்தா பண்ணிக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை வந்து ட்ரிப் பண்ணுறது, ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது, ஒரு லெவல் வரைக்கும் அவரை ஸ்பெண்ட் பண்ணலாம். அதாவது வர்ற வரவுக்கு தகுந்த மாதிரி தங்களோட செலவுகளை வச்சுக்கணும் தவிர இருக்கிறத வந்து நம்ம ஷோ ஆஃப் பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து சும்மா ஜஸ்ட் நம்ம காட்டணும், நம்ம வந்து பெரிய அளவில் இருக்கிற மாதிரி ஒரு ஷோ பண்ணணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் குறைச்சிங்கனாலே வந்து லைஃப்பில் வந்து பெரிய அளவில் நீங்கள் மிச்சப்படுத்த முடியும். ஸோ யாரோ ஒரு நபர் வந்து ஒரு ஐஃபோன் வாங்கினதுக்காக நாமளும் வாங்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. அல்லது யாரோ ஒரு நபர் வந்து ஒரு ட்ரிப்பு போகிறாங்க, திடீர்னு வந்து மூணாறு போகிறாங்க அல்லது கொச்சி போகிறாங்க, இப்படிப்பட்ட ட்ரிப்புக்காக நாமளும் வந்து ட்ரிப்பு போகணும், நம்மளோட ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஆசை எல்லா மக்களுக்கும் இருக்கலாம். அதுக்காக வந்து நான் இருக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. பட் அதற்கான நீங்கள் வந்து செலவை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் எடுத்து செலவு பண்ணுறது நல்லது. தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு கிரெடிட் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு பணத்தை வந்து லேட் பேமெண்ட், அது மாத்திரம் இல்லாமல் அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டே வந்து பெரிய அளவில் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தவிர்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஷோ ஆஃப் பண்ணணுங்கிற தேவை கிடையாது. நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்றது நல்லது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். மணி சீக்கிரட்டில் சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணுறது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து பெரிய அளவில் வந்து எல்லாரும் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு தான் விரும்புகிறாங்க இளைஞர்களை பொறுத்த வரைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் இருக்கிறதுல வந்து ஒரு 100 பேரில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை முதலீடு பண்ணி யாரெல்லாம் வந்து வெல்த் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு குறைந்த அளவில் கூட ஒரு மியூச்சுவல் ஃபண்டை எடுத்து ஏதோ ஒரு ஃபண்டு, அதாவது ஒரு மல்டி கேப்போ அல்லது ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ எடுத்து நீங்கள் அதில் முதலீடு பண்ணுறது மூலம் லாங் டேர்மில் ஒரு 10 வருஷமோ அல்லது 15 வருஷமோ உங்களோட ரிட்டையர்மெண்ட் பீரியடுக்கு முன்னாடி உங்களோட வெல்த் கிரியேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து இப்படிப்பட்ட திட்டங்கள் உதவும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் டைரெக்டாக நான் ஸ்டாக் தான் பர்ச்சேஸ் பண்ணி நான் வெல்த் கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு போன பலரும் வந்து கையை சுட்டுக்கிட்டாங்க. அதை இன்க்ளூடிங் என்னையும் நான் சேர்த்து சொல்லுவேன். அப்படி இருக்கப்ப நான் அதுலேருந்து கற்றுக்கிட்ட பாடத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படி இருக்கப்ப நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரிஸ்க் இல்லாமல் நம்ம முதலீடு பண்ணலாம். ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தப்பான ஒரு ஸ்டாக்ல முதலீடு பண்ணோம்னா அந்த பணம் வந்து சரசரன்னு கரைஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் எஸ் பேங்கை எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரீசெண்ட் டயத்தில் வந்து பல ஸ்டாக்கில் நம்ம சொல்ல முடியும். அது ஈவன் டிசிஎஸ்ஸாகவும் இருக்கலாம், இன்ஃபோசிஸாகவும் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கோட விலையெல்லாம் வந்து இறங்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஸ்டாக்கில் டைரெக்டாக முதலீடு பண்ணுறதை விட வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இப்படிப்பட்ட டூல்ஸ் முதலீடு பண்ணுற மூலம் நம்மளோட அந்த ரிஸ்க்குங்கிறது பரவலாக்கப்படுது. நம்மளோட மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு வந்து ஒரு 30-40 ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அப்படி இருக்கப்ப ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கோட விலை இறங்கினா கூட மற்ற ஸ்டாக்கோட விலை வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்களோட ரிஸ்க் பரவலாக்கப்படுது. ஸோ அந்த பரவலாக்கி அந்த ரிஸ்க்கை நம்ம பரவலாக்கி லாங் டேர்மில் நம்ம வெல்த்தை கிரியேட் பண்ணுறதுக்கு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நல்ல ஒரு டூல்ஸாக இருக்குது. ஸோ 2025ங்கிறது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கடைசி நாளில் இருக்கோம். பட் வரும் காலம் பார்த்தீங்கன்னா 2026 வரப்போகுது, 27 வரப்போகுது, 28 வரப்போகுது, இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு லெசனை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று மாற்றிக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு முதலீடு நீங்கள் பண்ணி லாங் டேர்மில் உங்களோட வெல்த்தை கிரியேட் பண்ணுறப்ப அதை நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.